வணக்கம் நண்பர்களே, ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு Kl Guessing தான் பார்க்க போகிறோம். எஸ்கே முப்பத்தி அஞ்சு. இதுக்கு முன்னாடி எட்டாம் தேதி என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஒம்பது நண்பர்களே. இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு கரெக்டாக பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் ஏபிபி சிஎஸ்சி கொடுத்துருந்தோம், அதில் முப்பத்தி ஒம்போதுன்னு பாஸ் ஆகிருக்கு, நாற்பத்தி மூணு பாஸ் ஆகிருக்கு. இது ஒரு கரெக்டான சூப்பரான கெஸ்ஸிங் நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒம்பது பாஸ் ஆயிடுச்சு. எந்த சூப்பரான கெஸ்ஸிங் நண்பர்களே, இது வந்து சூப்பரான கெஸ்ஸிங்கு. இதே போல் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்று ஒம்பது, பி போர்டு அஞ்சு எட்டு, சி போர்டு ஆறு ரெண்டு, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி எண்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று கொண்டு வந்திருக்கோம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா எண்பது ஜீரோ ஒன்று எண்பத்தொன்று எண்பத்தஞ்சு ஐம்பத்தொன்று எண்பத்தாறு முப்பத்தஞ்சு ஐம்பத்தாறு முப்பத்தாறு ஐம்பத்தெட்டு பதினஞ்சு அறுபத்தெட்டு ஐம்பத்தி மூணு அறுபத்தஞ்சு அறுபத்தி மூணு ஜீரோ எட்டு பத்து பதினெட்டுன்னு கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஆறுன்னு கொண்டு வந்திருக்கோம். கம்பல்சரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு போர்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, இது வந்து ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்துக்கலாம்.